தௌபாவை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் தௌபாவுடைய நிபந்தனைகள். ஒரு மனிதன் தௌபா செய்ய போறான்டா, தௌபானா நான் என்ன சொல்லிட்டேன் உங்கள்ட்ட, இறைவன் பக்கம் மீள்றதுன்னு அர்த்தம். இறைவன் பக்கம் மீளுவது அப்படின்னு அர்த்தம். இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் என்றா இறைவன்ட்ட பாவ மன்னிப்பை கேட்டல்னு அர்த்தம். பாவ மன்னிப்பை கேட்டல் அப்படின்னு அர்த்தம். இதுதான் நம்ம குர்ஆன்ல சொன்னாலே நம்ம பார்க்கிறது மீள்றது, இறைவன்ட்ட மன்னிப்பை கேட்கிறது. தௌபா என்றது மீள்றது. எந்த ஒரு இஸ்திக்ஃபார்லையும் எந்த ஒரு இஸ்திக்ஃபார்லையும் தௌபாலையும் இஸ்திக்ஃபார் இருக்கும். எந்த ஒரு தௌபாலையும் இறைவன் பக்கம் மீள்றதுலையும் ஒரு இஸ்திக்ஃபார் என்ன செய்யும் இருந்தாகும், பாவ மன்னிப்பு கேட்டது. எப்படி என்று சொன்னால், முதல் நிபந்தனை எப்பொழுதுமே பாவ மன்னிப்பு என்றதுல அன்னதும் அலத்தம், இதான் முதல். பாவம் செய்து விட்டேனே என்று ஒருவன் வருந்துகின்ற வருந்துதல் இருக்குதே, உருகுகின்ற உருகுதல் இருக்குதே மனசுல, அதுல நொந்து போறது இருக்குதே, அதுல கவலைப்படுறது இருக்குதே, இதுதான் முதலாவது தௌபான்றது. முதலாவது எவ்வளவு கண்ணீர் வடிச்சு, அதாவது தெளிவாக சொல்லலாம், ஹரம்ல வந்து இந்த மாதிரியான கட்டங்கள்ல அல்லது இருபத்தேழுல வந்து பள்ளிகள்ல அழக்கூடிய நிறைய பேர் பாவத்தை பத்தி எந்த விதமான சட்டையும் இல்லாமல் அழுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி பொருட்படுத்தாம இருபத்தேழுல அழனும் அழுது அல்ல மன்னிப்பான், இருபத்தேழு அழனும் அழுதா மன்னிப்பான். அதே பாவம் நம்ம எப்பயும் செய்ய தான் போறோம், அதே பாவம் எப்பயும் செய்ய தான் போறோம். ஆனா அழுகிறது, ஆனா என்ன செய்யறது, அழுகிறது. முதல் நிபந்தனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னதுமு ஹுவ தௌபா. மன வருத்தம் இருக்குது, வேதனை இருக்குது, அதுதான் தௌபா. நாங்க சொல்லலாம், நீங்க மன வருந்துகிறீர்களே, இதுதான் தௌபா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு பாவத்தை இஸ்திஷார் பி குதூரத்தி தம், பாவத்துடைய அந்த பாரதூரம், பாவத்துடைய இது அந்த அந்த மனசுல நீங்க உணர்றீங்க பாருங்க, உணர்ந்து வேதனைப்பட்டு துடிச்சு பாவத்தை செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உருகுதல் இருக்குது, இஅ்திராஃப், அதுதான் முதலாவது என்ன தௌபா என்பது புரிஞ்சு. இது இல்லாம ஒரு தௌபா என்னது இல்லை. மன மனவேதனை இல்லாம எதுவும் இல்லாம எந்த விதமான தௌபாவும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் நிபந்தனை. இரண்டாவது, ஒரு மனிதர் பாவத்துக்கு பாவத்தில் பாவத்தில் தௌபா செய்யணும்டா, இரண்டாவது பிரதானமான நிபந்தனை அல் அஸ்ம் அல் இக்லா மினத் தம். பாவத்திலிருந்து நான் பாவத்தை விட்டு விடுவேன், இனி இந்த பாவத்தின் பக்கம் என்ன செய்ய மாட்டேன், நான் மீள மாட்டேன் என்றதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். இதுக்கு போய் இந்த பாவத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் என்பதில் அவர் என்ன செய்ய வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். முதலாவது பாவம் செய்தார், அதனால நான் என்னது இப்படி செஞ்சிட்டேனே அவர் கவலைப்பட வேண்டும். திருப்பி இது போன்ற பாவத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், நான் திருப்பி இந்த பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்கின்ற உறுதி எடுக்கணும். மீன் திருப்பி மீள்வாரா இல்லையா இரண்டாவது. ஆனா அவர் தௌபா செய்யற நேரத்தில் அவருக்கு என்ன இருக்கணும், உண்மையான இஹ்லாஸான அஸ்ம் ஒன்று இருக்கணும். அந்த பாவத்தை திருப்பி நான் என்ன செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன். சரியா? அடுத்த இன்னொரு முக்கியமான பிரதான அம்சம், திருப்பி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்ற உறுதி ஒரு மனிதருக்கு வாரது இருக்கிறது. இது தௌபாவுடைய பெரும் பகுதி என்ன செஞ்சிடும், முடிச்சிடும். அதாவது நம்ம செஞ்சிட்டோம் மனவேதனை, திருப்பி இந்த பாவத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் என்றது மிக பிரதானமான நிபந்தனைகள் உண்டு என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.